கோவை வால்பாறை ரொட்டிக்கடை பகுதியில் வசிக்கும் 9ஆம் வகுப்பு மாணவி சஞ்சனா கடந்த மாதம் தீ வைத்து தற்கொலைக்கு முயன்ற நிலையில் நீண்ட நாள் சிகிச்சைக்கு பின்னர் பரிதாபமாக உயிரிழந்தார். 13 வயதான சஞ்சனா வால்பாறை அரசு உயர்நிலைப் பள்ளியில் படித்து வந்தார். ஆசிரியைகள் கல்வி மற்றும் மன ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் பெற்றோரிடம் புகார் அளிப்போம் என்று ஆசிரியைகள் மிரட்டியதால் அச்சமடைந்த மாணவி அக்டோபர் 10 அன்று வீட்டிலிருந்த மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்துக் கொண்டார். தீக்காயம் காரணமாக 45 விழுக்காடு பாதிப்புடன் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவர் 35 நாட்கள் சிகிச்சை பெற்று நவம்பர் 19 இரவு உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து மாணவி முன்பு பேசிய வீடியோவும் வெளியாகியுள்ளது. இதில் ஆசிரியர்கள் மிரட்டியதால் பயந்து இவ்வாறு செய்ததாக அவர் கூறியதாக தெரிகிறது. மாணவியின் தந்தை ஆசிரியர்களுக்கு எதிராக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். சம்பவம் தொடர்பாக கோவை மாவட்ட காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.